வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் அந்தமான் கிழக்கு பகுதி ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்தமானுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது நிலை கொண்டுள்ளது. அந்தமானுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மியான்மரில் தரையேறி மீண்டும் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அதே வேளையில் அந்தமானுக்கு மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணித்து இரு நிகழ்வுகளும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒன்றிணைந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய பிரதேசம் மேலும் உத்தரப்பிரதேசத்தை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் குஜராத் மகாராஷ்டிரா இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு நிலை கொண்டுள்ளது. வடகிழக்கு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் தற்காலிகமாக நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலனம் என்பது இப்போது சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் இன்று முதல் படிப்படியாக தமிழகத்தில் சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தோற்ற வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வரும் நாட்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டு மூன்று நாட்கள் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். மீண்டும் சில இரண்டு மூன்று நாட்கள் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது ஏற்றமும் இறக்கமுமாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், மேலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மேலும் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை பதினோரு மணி வரை மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென் மாவட்டங்களுக்கு இன்று சற்று பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிய அளவில் இன்றும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் மன்னார் வளைகுடாவில் காற்று நுழையும் காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பு பெரும்பாலும் மதுரை, திண்டுக்கல், மேலும் சிவகங்கை இந்த இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, தேனி கிழக்கு பகுதி, திண்டுக்கல், மேலும் புதுக்கோட்டை மேற்கு பகுதி, இந்த சிவகங்கை இந்த இடங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி இன்று முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு காற்று இன்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நேற்றை விட இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்கங்கே அங்கே பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் ம பரவலான மழைப்பொழிவு, மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தால் மாலை நேரங்களில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தால் மாலை நேரங்களை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவிலிருந்து நுழையும் காற்று வடக்கே உள்ள மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு இரு காற்று இணைவின் காரணமாக பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் பெரும்பாலும் இன்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று மழைப்பொழிவு குறைவாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை செப்டம்பர் இருபதாம் தேதி திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றைய விட நாளை பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மூன்று நாட்கள் தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கு தவிர்த்து மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மேற்கே குறைவாகவும் கிழக்கே செல்ல செல்ல சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி இந்த இடங்கள்லாம் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலைக்கு பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும். இதன் காரணமாக தென்மேற்கு காற்று வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் நிகழ்வை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது காற்று பகுதியை தவிர்த்து. அதே வேளையில் தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தென்மேற்கு பருவமழை சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறு கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தென்மேற்கு பருவமழை நல்லாவே தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகும். கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் ஆங்கங்கே அங்கங்கே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சிறு புயலாக கூட வலுவடைந்து கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் கரை கடந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்படும் அளவுக்கு மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. அதிமழை, அதீத கனமழை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்து வெள்ள பாதிப்பை கொடுத்து நிகழ்வு தீவிரமாகவே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரை கடந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே சென்று அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தமிழகத்தில் செப்டம்பர் முப்பதாம் தேதி மன்னார் வளைகுடாவில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் தென் மாவட்டங்கள் முதல் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் முப்பதாம் தேதி. மேலும் அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதிகளும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை ஒதுக்கி தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது வளிமண்டல சுழற்சியின் காரணமாக. அதே வேளையில் செப்டம்பர் முப்பதாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதியில் தீவிரமடைந்து ஆந்திராவில் வடக்கு பகுதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீண்டும் தென்மேற்கு காற்று கணவாய் பகுதிகளில் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். இன்று செப்டம்பர் பத்தொன்பதாம் விட நாளை செப்டம்பர் இருபதாம் தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மீண்டும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். மீண்டும் செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் முப்பதாம் முப்பதாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரையை கடந்து மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மீண்டும் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதியாக இருந்தாலும் சரி பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு தேதியில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக் அக்டோபர் மூன்று, நான்கு தேதியில் வட மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான கடலோர மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் இப்போது நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேலும் வளிமண்டல சுழற்சி ஒன்றிணைந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தீவிரமடையும் என்பதால் இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து சிறு புயலாக கூட வலுவடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வரு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் உச்சபட்ச காற்று என்பது செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளெல்லாம் வங்கக்கடலில் அதிகபட்சம் பெரும்பாலும் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. எண்பது கிலோமீட்டர் வரை கூட காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, மேலும் குமரிக்கடலாக இருந்தாலும் சரி மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கடல் அலையும் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.